Hi friends, Ungal Poriyaalan from Coimbatore. இந்த கோயம்புத்தூர் பீடம்பள்ளி ஏரியா, அந்த பாப்பம்பட்டி ரோடு பீடம்பள்ளி ஏரியாவில் நீங்கள் ஏதாவது ஹவுஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சர்க்கிளில் நிறைய பில்டிங்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் அந்த பீடம்பள்ளி நொய்யல் நகர் அப்படின்ற ஏரியாவில் வந்து வீடுகள் வந்து ஆரம்பித்து கட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும், குவாலிட்டியான வீடுகள் வந்து ஒரு பட்ஜெட் வைஸ் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி இடங்களை வந்து நீங்கள் பார்வையிட்டு உங்களுக்கு தேவையான வீடுகளை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடு எப்படி கட்டுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். வாங்க வீடியோ.
நண்பர்களே, நமது கோயம்புத்தூர் பீடம்பள்ளி கிராமத்துக்கு உட்பட்ட பகுதியில் வந்து ஒரு அருமையான டிடிசிபி சைட்டில் வந்து இங்கே லே அவுட் பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப அருமையான ரோடு அகல வசதியோடையும் தண்ணி வசதியோடையும் அதே மாதிரி பாப்பம்பட்டி ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவும் சிங்கநல்லூருக்கு ரொம்ப பக்கமாகவும் இருக்கக்கூடிய, இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு நியர்பை சிட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏரியாவில் நீங்கள் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ இப்போ அந்த மாதிரி ஏரியா தான் நம்ம நொய்யல் ரெசிடென்சி. நம்ம நொய்யல் ரெசிடென்சியில் வந்து இடம் மட்டும் விற்காமல் வீடும் கட்டித்தராங்க. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம இந்த இடத்துல ஆகிட்டு இருக்கிற இந்த வீடு கூட விற்பனைக்காக தான் நம்ம பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது நியர்பை ஒரு லோ பட்ஜெட், அதாவது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டிக்குள்ளே வீடு வேணுங்கிறவங்க இந்த இதை வந்து பேஸ்மெண்ட் போடுறாங்க.
ஸோ இப்போ தான் செலக்ட்
இதை பொறுத்தளவுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சராக பண்ணித்தராங்க. இதில் ஒரு நல்ல வாட்டர் டேங்க், செப்டி டேங்க், அதே மாதிரி இந்த பேஸ்மெண்ட் ஹைட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போது இந்த ரோடில் வந்து த்ரீ ஃபீட் இந்த பேஸ்மெண்ட் ஹைட் வச்சு ப்ராப்பராக ஒரு டெக்னிக்கல் நாலேஜோடு கட்டக்கூடிய ஒரு வீடு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீட்டை நீங்கள் அணுகலாம். ஏன்னா ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இதை நம்ம பார்க்கும்போது அது ரொம்பவே அற்புதமாக நிறைய எலிவேஷன்ஸ் எல்லாம் பண்ணி கூட இருக்கும்.
ஃபினிஷ் பண்ண வீடு பார்க்குறோம்.
ஸோ நம்ம ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த இதை பொறுத்தளவுக்கு நம்ம இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு ரெண்டரை சென்ட், ரெண்டு சென்ட், ரெண்டரை சென்ட், மூணு சென்ட் இந்த மாதிரி வகையில் வந்து இந்த பில்டிங் வந்து அருமையாக கட்டித்தராங்க. அருமையான லொக்கேஷனில் ஒரு பட்ஜெட் வைஸ் கரெக்டான பட்ஜெட்டில் ஒரு வீடு வாங்கணும், அதுவும் இன்ஜினியர் தான் கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு கண்டிப்பாக ஒரு நல்ல அமைப்பாக இருக்கும். ஸோ இது பேங்க் லோன் உங்களுக்கு நைன்டி பர்சன்ட் பேங்க் லோனும் அவைலபிளாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி டிடி டிடிசிபி சைட்டுங்கிறனால உங்களுக்கு பேங்க்கில் வந்து பேப்பர் ப்ரொ ப்ரொடியூஸ் பண்ண உடனேவே உங்களுக்கு பேங்க் லோன் வந்து அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் பேங்க் லோன் வச்சு கூட இந்த வீட்டை நீங்கள் பை பண்ணிக்கலாம். அருமையான ஒரு லே அவுட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சுற்றிலும் வந்து மதில் சுவர் அமைச்சு ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாகவும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இபி வாங்குறதுலேருந்து தண்ணி வாங்குற வரைக்கும் எல்லாமே ஈஸி. ஸோ இங்கே கூட ரெண்டு பில்டிங் ஆகிட்டுருக்கு. பார்க் வசதி, ரோடு வசதி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சைட்டில் வந்து நம்ம வீடை பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சிசிடிவியும் இங்கே அருமையாக அமைச்சு கொடுத்துருக்காங்க, பார்க் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் ரிஸ்க் இல்லாமல் வீடு வாங்கி அதில் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது நீட் இருந்ததுன்னா இந்த கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அவங்க இப்போவே கூட நீங்கள் இந்த வீட்டை புக் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கிரகப்பிரவேசம் பண்ணிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு இது அருமையான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்.
பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு வீடு வேணுங்கிறவங்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த வீடு ஒரு சூட்டு சூட்டபுளாக இருக்கும். இந்த வீடை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெறலாம். இந்த இந்த வீடு வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துக்கிற விக்னேஸ்வரா கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படிங்கிறவங்க தான் இந்த வீட்டை வந்து அருமையாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் முப்பது வருஷத்துக்கும் மேலான அனுபவம் உள்ளவங்க இந்த வீட்டை கட்டுறதுனால அந்த வீடு கண்டிப்பாக ப்ராப்பராக அமையும். இதில் நல்ல அதாவது சம்ப் ஆகட்டும், செப்டி டேங்க் ஆகட்டும், பேஸ்மெண்ட் ஹைட்டு இல்லைன்னா இந்த ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் எல்லாமே ப்ராப்பராக மிக்சிங்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வீடு வேணுங்கிறவங்க இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thanks for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.